ஜெர்மனியில் அடுத்த மாதம் வானிலை மிகவும் கலவையாகவும் நிலையற்றதாகவும் இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. ஆகஸ்ட் மாத இறுதியில் வெப்பநிலை முப்பது பாகை செல்சியஸ் வரை உயரும் என்ற நிலையில் அதற்கு பிறகு வானிலை குளிர்ச்சியாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே குளிர்ச்சியாக இருந்த ஆகஸ்ட் மாதத்தின் இரவுகள் இலையுதிர் காலம் வரப்போவதை உணர்த்துகின்றன. எனினும் செப்டம்பர் மாதத்தின் வானிலை உயர் அல்லது தாழ் அமுக்கத்தை அடிப்படையாக கொண்டது என்று கணிக்கப்பட்டுள்ளது. அட்லாண்டிக்கில் இருந்து வரும் தாழமுக்கம் ஜெர்மனியை ஆக்கிரமித்தால் வானிலை மழையாகவும் குளிராகவும் மாறும். ஆனால் உயர் அமுக்கம் நீடித்தால் ஜெர்மனியின் சில பகுதிகள் இருபத்தைந்து பாகை செல்சியஸுக்கு அதிகமான வெப்பநிலையுடன் குறுகிய வெப்பமான நாட்களை எதிர்கொள்ளலாம். பெரும்பாலான ஆய்வுகள் இப்போது இலையுதிர் காலம் தொடங்கும் என்று கூறுகின்றன. அத்துடன் செப்டம்பர் ஏழாம் திகதி முதல் அதிக மழை மற்றும் நிலையற்ற வானிலையுடன் அதிக ஈரப்பதமான மற்றும் குளிரான சூழ்நிலைகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. வடக்கு மற்றும் கிழக்கில் பகல் நேரங்களில் அதிகபட்சம் பதினைந்து முதல் இருபது பாகை செல்சியஸ் வரை வெப்பம் நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக செப்டம்பர் மாதம் கோடையின் பிற்பகுதியை விட குளிர்ச்சியாகவும் ஈரப்பதமாகவும் இலையுதிர்காலத்தின் ஆரம்பத்தைப் போலவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.